இது வந்து கம்பல்சரி, மேண்டேட்டரி. ஏன்னா நீங்க போட்டுதான் ஆகணும். எங்களோட மலேசியா ரூல்ஸ் படி இந்த சீட் பெல்ட் போட்டுதான் ஆகணும். ஏன்னா அப்படி போடலைன்னா முன்னுக்கு செக்கிங் ஏதாச்சும் வந்துச்சுன்னா, இன்ஸ்பெக்ஷன் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அப்புறம் வந்து உங்களே தான் சமன் பண்ணுவாங்க, ஃபைன் பண்ணுவாங்க. மலேசியன் ரிங்கிட் 300. அப்படி என்கிட்ட கேட்பாங்க, நான் சொல்லல நீங்க சொன்னீங்கன்னா என்னையும் ஃபைன் சமன் பண்ணுவாங்க, 300 வெள்ளி ஃபைன் பண்ணுவாங்க. ஸோ நான் உங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லிட்டேன். அப்படி போட முடியல, பெரிய கொஞ்சம் இதா இருந்துச்சுன்னா ஜஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஆனா போட முடிஞ்சா கண்டிப்பா போட்டுருங்க எல்லாரும். போட்டீங்களா? ஓகே. ரெண்டாவது விதிமுறை வந்து இந்த பஸ் வந்து எவ்வளவு கிளீனா இருக்கு. ஸோ போகும்போதும் நம்ம கிளீனா கொடுக்கணும் இந்த பஸ்ஸை, ஓகேங்களா? ஸோ இந்த பஸ்ஸுக்குள்ள வந்து சாப்பிடக்கூடாது, not allowed. அதாவது ஹெவியா சாப்பிடக்கூடாது. ஸ்நாக்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் நீங்க சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிட்டுட்டு அந்த குப்பைகள் இருந்தா தயவு செய்து மின்னுக்குள்ள குப்பை தொட்டியில நீங்க எல்லாம் போட்டுருங்க. அப்படியே கீழே எல்லாம் போட வேண்டாம். ஸோ சுத்தமா வச்சுக்கோமே நம்ம அந்த பஸ்ஸை போச்ச, ஓகேங்களா? அப்புறம் மூன்றாவது வந்து இந்த பஸ் வந்து நகரும் போது தயவு செய்து எல்லாரும் ப்ளீஸ் ரிமைன் சீட்டட். எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல அமர்ந்துருங்க. யாரும் எழுந்து நடக்கலாம் வேண்டாம், நடக்கக்கூடாது. எல்லாரும் அவங்கவுங்க சீட்லயே அமர்ந்துருங்க. இந்த விதிமுறைகள். அப்புறம் பெண்கள்லாம் இங்க மலேசியாக்குள்ள வந்துட்டீங்க. ஸோ நீங்களாம் வந்து கண்டிப்பா வந்து எல்லாருமே ஹேண்ட்பேக் வச்சிருப்போம் பெண்கள்லாம். இது பெண்களுக்கு நான் சொல்றேன். அவங்களோட ஹேண்ட்பேக் முடிஞ்சா நீங்க வந்து சென்டர்ல போட்டுக்கோங்களேன். சென்டர் நடுவுல போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா இந்த சைட்டோ இந்த சைட்டோ மாட்டுனீங்கன்னா அது கொஞ்சம் சேஃப்டியா இல்லை. ஸோ நம்மள யாரு கண்காணிக்கிறா நம்மளுக்கு தெரியாது. ஸோ இது வந்து பெண்களுக்கு நான் சொல்றேன் நான். ஸோ சென்டர்ல போட்டுக்கோங்க ஹேண்ட்பேக், அதாவது கிராஸா போட்டுக்கோங்க. நீட்டா இருக்கும்ல, ஸோ கிராஸா போட்டுக்கோங்க பெண்களுக்கு, சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு, நீங்க வந்து கண்டிப்பா வந்து மலாக்கால வந்து நடக்குவீங்க அங்கங்க நீங்க சுற்றி பார்க்க போகும்போது. அதனால எப்பவுமே நடக்கும் போது தயவு செய்து எல்லாருமே வந்து உங்களோட லெஃப்ட் அண்ட் ரைட்டை பார்த்துக்குங்க ரோடுலாம் தாண்டும் போது, கடக்கும் போது. ஏன்னா மோட்டார் பைக்லாம் வேகமா வந்து போடுவாங்க. ஸோ அதனால உங்களோட சேஃப்டிக்காக நான் சொல்றேன். ஸோ எப்பவுமே ரோடுலாம் கடக்கும் போது லெஃப்ட் ரைட்டு பார்த்துட்டு நீங்களாம் தாண்டுங்க. ஏன்னா மோட்டார் பைக்காரங்க மனுஷன் டக்கு டக்குன்னு வந்து போடுவாங்க. ஸோ நீங்க வந்து இப்போ இன்னைக்கு காலையில வந்து சந்தோஷமா வந்திருப்பீங்க. நம்ம வந்து ஒரு நல்ல ஸ்வீட் மெமோரிஸோட போனோம், நல்லா சுத்தி பார்த்துட்டு கோலாலம்பூர் மலாக்காவை பார்த்துட்டு அப்படின்னு. அதே மாதிரி திரும்பி போகும்போதும் சிங்கப்பூருக்கு நீங்க சந்தோஷமான மெமரிஸோட போகணும். அதுதான் என்னோட ஆசை, ஓகேங்களா? என்னோட பிரார்த்தனையும் கூட. ஸோ நம்ம நல்லபடியா வந்துட்டு நல்லபடியா நம்ம போவோம். ஸோ எந்த ஒரு கெட்ட நிகழ்ச்சி எதுவும் நம்ம நடக்க வேணாம். பெண்களுக்கு அந்த ஹேண்ட்பேக் வந்து பத்திரமா பாத்துக்கோங்கன்னு நான் சொல்றேன், சரிங்களா? இப்ப நம்ம வந்து மொத மொத போக போறது மலாக்கா. ஸோ அந்த மலாக்கா வந்து கோயிலுக்கு போக போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் பசியாறுல தானே? யாருமே இன்னும் பசியாறல. உங்களோட சிற்றுண்டி வந்து சாப்பாடு வந்து கீழே பஸ்ல வச்சிருக்கோம். நம்ம வந்து மாச்சாப்ல நிப்பாட்டுவோம். ஒரு இடம் ஜோஹர் பாருல ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ஒரு மாச்சாப்னு ஒரு இடத்துல நிப்பாட்டுவோம், RNR. அங்க நீங்க வந்து உங்களோட சிற்றுண்டியை நீங்க உண்டு கொள்ளலாம், சாப்பிடலாம். ஓகேங்களா? இங்கேருந்து மாச்சா போறதுக்கு நில்லுங்கண்ணே, ஹோல்ட் ஆன். ஓகே, இங்கேருந்து நம்ம மாச்சா போறதுக்கு வந்து 45 மினிட்ஸ் பிடிக்கும். ஓகே, ஜாம் இல்லைன்னா நம்ம 45 மினிட்ஸ்ல, நெரிசல் இல்லைன்னா சீக்கிரமா போயிட்டு நம்ம சேர்ந்துடலாம். ஸோ அம்மா தான் அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அடுத்தது நம்ம வந்து மலாக்கா போவோம். சரிங்களா? அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சினா நீங்க என்கிட்ட சொல்லுங்க. அப்படி டாய்லெட் பிரேக் அந்த மாதிரி வேணும்னா, அதாவது நாங்க நிப்பாட்டுவோம். அப்படி ஏதாச்சும் டாய்லெட் பிரேக் அப்படின்னா, எங்க முதியோர்கள்லாம் இருக்கிறீங்க, ஸோ என்ன சொன்னா நீங்க சொல்லுங்க, நாங்க பஸ் நிப்பாட்டுறோம். ஓகேங்களா? இப்போதைக்கு இவ்வளவுதான். கோயிலுக்கிட்ட போனோடனே எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை நான் கோயில்கிட்ட வந்தோடனே நான் உங்கள்கிட்ட சொல்றேன், அந்த காளியம்மா கோயிலை பத்தி. ஓகேங்களா? இப்ப நீங்க